Sri Krishna ராணுவ மற்றும் காவலர் பயிற்சி மைய யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வாரம் நடைபெற்ற தமிழ்நாடு இரண்டாம் நிலை காவலர் எழுத்துத் தேர்வில் 80 மதிப்பெண்களுக்கு 48 மதிப்பெண் பெற்றவரா நீங்கள்? இன்றே உங்களுடைய பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணலாம். அதற்கான பயிற்சி வகுப்புகள் நமது ஸ்ரீகிருஷ்ணா ராணுவ மற்றும் காவலர் பயிற்சி மையம், வேப்பம்பட்டி, மதுரை மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. கீழே எங்களது அலைபேசி எண் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை தொடர்பு கொண்டு உடனடியாக உங்களது தமிழ்நாடு இரண்டாம் நிலை காவலருக்கான உடற்பயிற்சி வகுப்பை இனிதே துவங்கலாம். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறையில என்ன ரெக்ரூட்மெண்ட்ஸ் கேட்குறாங்க வந்து பாத்தீங்கன்னா, ஆண்களுக்கு 1500 மீட்டர் தூரத்தை 1500 metre distance வந்து பாத்தீங்கன்னா 7 நிமிடங்களில் ஓடி முடிக்க வேண்டும். 7 மினிட்ஸ் தராங்க. ஆல்ரெடி இந்தியன் ஆர்மிக்கு வந்து பாத்தீங்கன்னா 5:30, 5:40க்குள்ள முடிக்கிற மாதிரி இருக்கும். First batch, second batch. On the same time Tamil Nadu பிசிக்கு ஆண்களுக்கு 1500 மீட்டர் 7 நிமிஷம் கொடுக்குறாங்க. ஈஸியாக ஓடி முடிச்சிடலாம். பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கான தூரம் வந்து பாத்தீங்கன்னா 400 மீட்டர் 2 நிமிஷம் 30 செகண்ட் கொடுக்குறாங்க. ஆல்ரெடி நம்முடைய பயிற்சி மையத்துல பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் இதை 400 மீட்டர் சேம் டிஸ்டன்ஸை ஆண்கள் 1 நிமிஷம் 18 செகண்ட்ல முடிச்சிருக்காங்க. இதே இது முன்னாள் ராணுவத்தினர், முன்னாள் மத்திய துணைப்படை பிரிவான சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப், ஐடிபிபி போன்ற படைப்பிரிவை சேர்ந்த மாணவர்கள், அதாவது காவலர் தேர்விற்கு அப்பியரான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 1500 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். சேம் டிஸ்டன்ஸ் 8 நிமிஷம் கொடுக்குறாங்க. உடல் திறன் போட்டிகள், ஆண்கள் கயிறு ஏறுதல், ரோப் கிளிம்பிங் இருக்கும். அது நீங்க ஹாஃப் வந்து ஏறினீங்கன்னா ஒரு ஸ்டாரும், ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா 2 ஸ்டார் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீளம் தாண்டுதல் அல்லது உயரம் தாண்டுதல், ஹை ஜம்ப், லாங் ஜம்ப் ரெண்டுமே ரெண்டுல ஏதாவது ஒன்று நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். 100 மீட்டர் ரேஸ் இருக்கு அல்லது 400 மீட்டர் ஓட்டப்பந்தயம் இருக்கு. பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கான உடல் திறன் போட்டி வந்து பாத்தீங்கன்னா நீளம் தாண்டுதல், லாங் ஜம்ப் இருக்கு. கிரிக்கெட் பந்து அல்லது குண்டு எறிதல் 4 கிலோ வரைக்கும் கொடுப்பாங்க. அது நீங்க குண்டு எறிதல் மாதிரி இருக்கும். 100 மீட்டர் ரன்னிங் இருக்கு, இல்ல 200 மீட்டர் ரன்னிங் இருக்கு. இதை நீங்க ஈஸியா கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா, ஏன்னா லாஸ்ட் இன்னொரு 1 மந்த்ல பிசி எக்ஸாமுக்கான ரிசல்ட், அதாவது ஜனவரி 20க்குள்ள பிசி எக்ஸாமுக்கு நீங்க எழுதின ரிசல்ட் வர இருக்கின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அது தவிர வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாத இறுதியில் நீங்கள் உங்கள் பிசி பிசிக்கல் எக்ஸாமினேஷனுக்கான ஹால் டிக்கெட் பதிவிறக்கம் செய்ய வேண்டிய நேரம்.
முன்னாள் இராணுவத்தினர், முன்னாள் மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் போன்றவர்கள் குண்டு எறிதல், நீளம் தாண்டுதல் அல்லது உயரம் தாண்டுதல், 100 மீட்டர் ரேஸ் அல்லது 400 மீட்டர் ரேஸ் இருக்கும். இது ஈஸியாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அந்த எக்ஸர்வீஸ்மென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் பார்த்துட்டு இருந்தோம். நம்ம அப்லோட் பண்ணும்போது 28, 29 மார்க் எடுத்திருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் எக்ஸர்வீஸ்மென்ஸ் யாரெல்லாம் அந்த 30+ 30 மார்க் மேலே போயிட்டீங்களோ ஈஸியாக நீங்கள் ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதே போல் ஜென்ரல் கேட்டகரியில் வரக்கூடிய அனைத்து மாணவர்களும் யாரெல்லாம் 40+ 48+ வச்சுருக்கீங்களோ நீங்கள் பயிற்சி மையத்தில் சேர்ந்து தமிழ்நாடு இரண்டாம் நிலை காவலருக்கான உடற்பயிற்சி வகுப்புகள் மிகச் சிறப்பான முறையில் நமது ஸ்ரீகிருஷ்ணா ராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம் வேப்பம்பட்டி மதுரை மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. செல் 9500250813, 9655645986. நன்றி.